ஹரிவோம், அனைவருக்கும் வணக்கம். ஆ september matha palangal. September மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான பலன்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், செப்டம்பர் மாதத்தில் இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக வந்துடும். ஆவணி மாதம் இதெல்லாம் வரும்போது நிறைய விழாக்கள் உள்ள மாதம் செப்டம்பர் மாதம். நிறைய முக்கியமான நபர்கள் பிறந்த மாதம் செப்டம்பர் மாதம். நீங்கள் செப்டம்பர் மாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே நிறைய விஐபிஸ் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஸோ இந்த செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதம். சரி, அதெல்லாம் ரைட்டு சார். இப்போ எங்களுக்கு எப்படி இருக்குது, எங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி வந்து ஒரு நல்ல டெவலப் ஆகுமா, எங்கள் பன்னெண்டு ராசிக்குரிய நல்ல பலன்கள் எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு எப்படி சூழ்நிலைகள் அமையுது, எந்த தேவதையை வணங்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில், எந்த சித்தர் வழிபாடு எங்களுக்கு உகந்ததாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள், எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் லிபரலாக இருக்கணும், முதலீடுகள் போடலாமா போடக்கூடாதா, இது பற்றிய வந்து ஒரு அற்புதமான தகவல் தான் நம்ம இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது கோச்சார பலன்களை வச்சு சொல்கிறோம். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சு தான் பலன்கள். நிறைய பேர் என்ன இப்போ பேசிக்கிறாங்கன்னா, ராசி கட்டம் நவாம்சம் இரண்டும் சேர்த்து பார்க்கணும். இதுதான் உண்மையான ரூல். நவாம்சம் இல்லாமல் ஜாதகமே இல்லைங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் சின்ன நோட்டில் ஜாதகம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் இருக்கும், பக்கத்தில் நவாம்ச கட்டம் இருக்கும், சின்ன நோட்டாக தான் இருக்கும். ஒரு ராசியை ஒன்பதாக கூறிட்டது நவாம்சம் அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். சில பேர் இப்போ சமீபத்தில் நவாம்சம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, வருத்தமாக இருக்குது. எப்படி யார்கிட்ட படிக்கிறாங்கன்னு தெரியல, கேட்குறதுக்கும் சங்கடமாக இருக்குது. என்ன சொல்கிறது, நவாம்சம் இல்லாமல் என்ன பார்ப்பீங்க நீங்கள்? என்னோட குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடில் ஒரு முக்கியமான மெத்தடு, ராசி கட்டமும் நவாம்சமும் கொடுத்தா திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், பிறந்த தேதி இத்தனையும் கண்டுபிடிக்கணும். இதை படிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு. இது உண்மைங்க. இன்னைக்கு கூட ஒரு சவால், எந்த ஜாதகராவது என்கிட்ட வந்து ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கொடுத்தீங்கன்னா அந்த தேதி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், பிறந்த தேதி என்னால் சொல்ல முடியும். இதுக்கு எனக்கு இப்போ ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா அப்படி பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏன்னா அந்தளவு ட்ரெயின் அப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வெறும் டேட்டா பர்த்து டைமும் கொடுத்தாலும் நம்ம திதி, யோகம், கரணத்தை போடணும். இதுதான் வந்து சூட்சமம். நிறைய பேர் நவாம்சம் இல்லாமல் பார்க்குறேங்கிறாங்க, அதெல்லாம் வந்து சுரப்பாக இல்லை. நான் நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பொருத்தம் பார்த்தாலும் ஜாதகம் பார்த்தாலும் ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொண்டாலும் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கண்டிப்பாக தேவை. இது ஒரு முக்கியமான விஷயம்.
இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, தொழில் விருத்திக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும். என்ன சொல்கிறான், ஒரு தொழில் தெய்வத்துக்கு சமம். நீங்கள் ஒரு வாசகம் நிறைய இடங்கள்ல படிச்சிருப்பீங்க, செய்யும் தொழிலே தெய்வம். உண்மைதான். எந்த தொழில் செய்கிறோமோ அதுதான் நமக்கு தெய்வம். அப்போ எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த தொழில் நல்லா இருக்குங்கிறத இந்த எல்லா ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம், அதை பார்த்துக்கிறோம். கடகராசி என்பர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் மாதம் செப்டம்பர் மாதம். என்ன சார், எதை வச்சு சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒரு ஃபார்முலா சொல்லுங்கள் சார். ஏங்க, இந்த எல்லாரும் இந்த உலகத்தில் காலையில் எந்திரிச்சோடனே பல்ல விளக்கி குளிச்சுட்டு எங்கே போகிறோம்? வருமானம், வருமானத்தை தேடி தான் போகிறோம். அதுக்கு கிரகநிலை சாதகமாக இருக்க வேண்டும். அது கடகராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெறுகிறார். தனாதிபதி ஆட்சி பெறக்கூடிய மாசம். தனாதிபதி ஆட்சி பெற்றாலே நம்ம வாழ்க்கையில முன்னேறிடுவோம். நாங்கள் பொதுவாகவே சொல்லுவோம், தனாதிபதி கெடக்கூடாதுங்க. ஒரு பிரச்சனை எது வேணாலும் வரலாம். இந்த உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு சொல்லுங்க பார்க்கலாம். பணம் இருந்தால் தொண்ணூறு பெர்சன்ட் பிரச்சனை சால்வ்டு, உண்மையா இல்லையா? அப்போ அந்த தனாதிபதி உங்களுக்கு ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பு நன்றாக வளரும், நல்லா இருக்கும் எஜுகேஷன். அதுலேயும் இந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க இருக்காங்க பாருங்க கடகராசியில். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், வாத்தியார் சொல்லித்தரதை அப்படியே கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பெரியோர்களுக்கு, பெரியோர்கள்னா யாருன்னு கேட்டீங்கன்னா அறுபது வயசுக்கு மேற்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து விடுதலை. இப்போ ஒரு பிரச்சனை இருக்கும், சார் நெஞ்சு எரிச்சலாக இருக்கு சார், என்ன சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குது சார், கால் வலி சார், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சரியான மருத்துவர் கிடைக்கணுமா இல்லையா? அந்த மருத்துவர் கிடைப்பதற்கான காலகட்டம் இப்போ வந்துடும். இரண்டாம் இடத்தில் சூரியன் தான் ஔடதம் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்திற்கான இரண்டாம் அதிபதி கிரகம். அவர் மிகச் சிறப்பாக பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானத்தில் இருப்பதனால் ஆவணி மாசத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு மாசம். சிம்ம சிம்மராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரியை வெல்லும் வாய்ப்பு. காலபுருஷ பஞ்சமாதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு மாபெரும் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பு. இப்ப இந்த கடகராசிக்கு இந்த மாசம் முழுவதும் யாரை வணங்கலாம்? அருள்மிகு ஸ்ரீ ராகவேந்தர் பகவானை வணங்குவதனால், அந்த வைராக்கிய புருஷரை வணங்குவதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி நன்றாக இருக்கும். வீட்டில் ஒரு அமைதி இருக்கும், ஒரு பெருமை சேரும். ஏதாவது இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிகளில் ஜெயிச்சு வீட்டை வந்து ஒரு சந்தோஷமாக வச்சுக்கும். ஸோ ராகவேந்தர் அனுகிரகத்தால் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு செப்டம்பர் மாதம் கடகராசிக்கு சிறப்பாக இருக்கிறது.